அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன் மக்களே, நேரத்தை எப்படி பணமா மாத்துறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எங்க இருந்து வருது பாருங்களேன். உங்களோட சக்சஸ் எங்க இருக்கு தெரியுமா? ரொட்டீன்ல இருந்து வருதுன்னு நான் சொல்றேன். இந்த வேர்ட் கால் ரொட்டீன்ல இருந்து வருது. நான் வந்து சில விஷயங்களை நம்ம சரியா செய்யணும். அட்டாமிக் ஹேபிட்ஸ் ஒரு புக் இருக்கு, ஜேம்ஸ் கிளியரோட புக்கு நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு விஷயம் இருக்கும். அதாவது எது நல்ல விஷயமோ அதை எப்படி பில்ட் பண்றது அதை அப்படின்ற பிராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து இந்த அட்டாமிக் ஹேபிட்ஸ் வந்து ஜேம்ஸ் கிளியர் சொல்லுவார். அவர் என்ன சொல்றாரு அந்த புக்ல அப்படின்னா, சின்ன சின்ன குட்டி குட்டியான விஷயங்கள் வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் சேஞ்சஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் பண்ணவங்கள ஒரு ரிமார்க்கபிள் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதை ஒழுங்கா பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்சி தான். ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், கண்டினியூ பண்ண மாட்டோம், அதை எடுக்கணும். நம்மளுடைய அதுதான் சொல்றேன், உங்களுடைய டாப் 3 பிளஸ் எழுதுங்க, டாப் 3 மைனஸ் எழுதுங்க. இந்த டாப் 3 மைனஸை இந்த வருஷம் தூக்கி எறிஞ்சிருங்க. இன்னொரு ஒண்ணு புக் இருக்கு, the power of ஹேபிட்னு ஒரு புக் இருக்கு, சரியா? சார்லஸ்னு ஒரு ஆத்தரோட புக்கு. அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லுவாரு, என்ன தெரியுமா? எதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை யோசிங்க அப்படின்னு. ஆக்ஷன் வர்சஸ் ரியாக்ஷன் என்னன்னா, ஒரு பிரசன்டேஷன் கொடுக்குறோம், நம்ம ஒரு விஷயத்த சொல்ல போறோம், நம்ம ஒரு ப்ராடக்டை ஒரு சேல்ஸ் பிச்சுன்னு வச்சுப்போம், ஒரு இன்சூரன்ஸ்னு வச்சுப்போம். நாம நம்மளோட இன்சூரன்ஸ் ப்ராடக்டை பிச் பண்ண போறோம். என்ன முன்னாடி இருக்கிறவரோட ஒரு யூசரோட கிளையண்டோட ஒரு கஸ்டமர் ஒரு ப்ராஸ்பெக்டோட மைண்ட் செட் தெரியாம நீங்க ஒரு பிச் பண்ணுவீங்களா? அப்படியே ஒப்பிச்சிருவீங்களா? இதுல உள்ள ரைடர்ஸ் இருக்கு, இதுல உள்ள பெனிஃபிட் இருக்கு, இது இவ்வளவு பிரீமியம் தான். சிம்பிள் லாஜிக். மைண்ட் செட் என்ன, கேம் என்ன, முன்னாடி இருக்கவன் என்ன யோசிக்கிறான், ஆக்ஷன் வர்சஸ் ரியாக்ஷன். இதுதான் நான் வந்து என்னோட ட்ரைனிங்ல சொல்லி தருவேன். விளைவு விதின்னு சொல்லுவேன், கான்சிக்வன்சஸ் எஃபோர்ட் அப்படின்னு. என்ன தெரியுமா, என்ன முன்னாடி இருக்கவன் யோசிக்கிறானோ அவன் கேள்வி கேட்டு பதில் சொல்லாம அவனோட மைண்டை ரீட் பண்ணி நம்மளே சொல்லிடுது. ஒவ்வொரு துறைக்கும், ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கா இருந்தாலும் சரி, ஒரு ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, எல்லா தொழில்களுக்குமே அதிகபட்ச கேள்விகள் 15 தான். அந்த 15 கேள்விகளுக்கு பதில் சரியா தெரியணும். முதல்ல பதில் தெரியணும், அதை எப்படி சொல்லணும்னு தெரியும், அதுதான் சக்சஸ். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்ன சொல்லணும், இந்த அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங்ல என்ன சொல்லணும், ஃபாலோ அப்ல எப்படி, ஒண்ணுமே இல்லை, வெறும் 15 கேள்விதான். நம்ம அதுக்கு தயாராகிறது இல்லை. அப்படி நீங்க தயாராயிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் துறையில ஒரு மில்லியனரா மாறுவீங்க. 2025 நீங்க எழுதுங்க, நான் ஒரு மில்லியனர், நான் ஒரு மில்லியனர் டாலர், ஒரு மில்லியன் டாலரை ஏர்ன் பண்ணுவேன். மில்லியன் டாலர் கனவு இருக்கு, சரியா? அதனால ரெண்டாவது விஷயம் நான் சொன்னது, ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எதை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு சயின்ஸ் இருக்கு. ஒரு ஆக்ஷன் சும்மா எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, எதுவுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நேரத்தை, பணத்தை, மனிதர்களை, எனர்ஜி எதையுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எதுக்காக அவர் சொல்றாரு அப்படின்னா, சார்லஸ் அவர் பேர் வந்து டியூஹிக் அப்படின்வாங்க. அதனால நான் வந்து அதை கடந்து வந்துட்டேன். எப்படி ரீப்ரோக்ராம் பண்ண போறோம், ஒரு ஹேபிட்டை நம்ம மைண்ட்ல எப்படி ரீப்ரோக்ராம் பண்ண போறோம், அதுதான் பவர் ஆஃப் ஹேபிட்ல சொல்லுவாங்க. அதுல நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா 3 விஷயம் இருக்கு. அதுல 2 விஷயம் ரொம்ப முக்கியம். ஆர் ஸ்கொயர் ஃபார்முலா நான் எழுதி வச்சுப்பேன் ஒரு புத்தகத்தை படி. ஆர் ஸ்கொயர்னா மைண்ட்ல நிற்கும்ல, ரிப்போர்ட் அண்ட் ரிவ்யூ மாதிரி ரொட்டீன் அண்ட் ரிவார்டு அப்படின்னு இருக்கும் அந்த புக்ல, தனித்தனியா இருக்கும். நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ரொட்டீன் அண்ட் ரிவார்டுன்னு அப்படின்னு இருக்கும். என்னன்னா, ஒரு ரொட்டீனை சரியா நீங்க பண்ணீங்கன்னா, அதாவது எப்படி பண்ணுமா, ரொட்டீனை வந்து எப்படி பண்ணுமா, முதல்ல ஒரு ஹேபிட் லூப் அப்படின்னு ஒரு ஹேபிட் லூப்னா என்னன்னா, ஒரு பழக்கத்தை வந்து திரும்ப லூப்ல போற, திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அந்த ரொட்டீன் என்ன கொடுக்குமா, கன்வெர்ட் இன்டு ரிவார்டா. இது எப்படி, அதுக்கு ஒரு ஃபார்முலா அவர் சொல்லுவார் அந்த புக்ல. என்ன தெரியுமா, ரொட்டீனை நீ பண்ணிக்கிட்டே ரிவார்டு கிடைக்கும். அப்ப அந்த ரிவார்டுக்கும் ரொட்டீனுக்கும் நடுவுல ஒரு விஷயம் நடக்கும், அதுதான் ஆர். இன்னொரு ஆர், ஆர் த்ரீன்னு வச்சு ஆர் கியூப்னு வச்சுங்க. அதுக்கு பேரு நம்மளோட ரீஷேப் பிஹேவியர் அப்படின்னு. நம்மளுடைய பிஹேவியரை ரீஷேப் பண்ணணும். ரொட்டீனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுல நடக்கிற விஷயங்களை அனலைஸ் பண்ணி நம்மளுடைய பிஹேவியர் வந்து ரீஷேப் பண்ணா உங்களுக்கு ரிவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? ஒரு ஹேபிட்டுடைய சயின்ஸை கத்துக்கணும். ஒரு ஹேபிட்டுடைய சயின்ஸை கத்துக்கணும் மக்களை. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இப்ப உங்களுடைய ஹேபிட்டை, உங்களோட ரொட்டீனை டாப் 10 டாஸ்க்கை நீங்க எழுதுங்க பாருங்க. எழுதுங்களேன். எந்திரிச்சதுல இருந்து ஒரு 10 விஷயத்தையும் நான் தொடர்ந்து பண்றேன். இதை நான் இப்பயே கரெக்ட் பண்ண விரும்புறேன். உங்களுடைய 10 விஷயத்தை எழுதுங்க. காலைல எந்திரிச்சு இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். எழுதுங்க. நான் டைம் கொடுக்குறேன். டைரி நோட் வச்சிருக்கவங்க எழுதுங்க. மத்தவங்க மாடியில இருந்தீங்கன்னா எங்கேயாவது குதிங்க, சரியா? டைரியை நோட்டெல்லாம் வந்தே இருக்கக்கூடாது. நியூ இயர்ல 1ஆம் தேதி, சரியா? உங்களுடைய ரொட்டீன் ஹேபிட்ஸ் எழுதுங்க.
பத்தாவது இருக்கு, 3 தான் வந்திருக்கு, 5 தான் வந்திருக்கு, LKG B section மாதிரி சொல்லக்கூடாது. 10 விஷயம் இருக்கு. இந்த 10 விஷயம் என்ன? எழுதிட்டே இருக்கீங்களா? இதே ட்ரைனிங் ஈவினிங் வச்சு நைட்டு வச்சு நிறைய பேர் வர்றதை விட அதிகாலையில வைக்கும் போது தான் சீரியஸா இருக்கவங்க வருவாங்க. நேற்று இருந்தவங்க எல்லாரும் வந்திருப்பாங்களா? ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல, அந்த ரீசன் தான் உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. ரைட்? 10 எழுதிட்டீங்க அப்படின்னா இதுல உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டிக்கான 3 ரொட்டீன் என்ன? மெயில்ஸ் எப்படி செக் பண்றீங்க? கிளைண்ட்டுக்கான கொரிஸ் இல்ல ஒரு கொட்டேஷன் அனுப்புறது, அந்த கோட் அனுப்புறதுன்னா எப்ப அனுப்புவீங்க? எந்த டயத்துல அனுப்புவீங்க? நீங்க ஒரு சேல்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்கன்னா உங்களோட ப்ராஸ்பெக்ட் கால் எப்ப பார்ப்பீங்க? நீங்க ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்கன்னா உங்களுடைய லீடர்ஸ் காலை உங்களுடைய லீடர்ஸ்க்கு எப்ப கால் பண்ணுவீங்க? எந்த நேரத்துல பிரசன்டேஷன் கொடுப்பீங்க? எந்த லீடர்ஸ்ட வந்து லீடர்ஷிப் ட்ரைனிங் மாதிரி கொடுப்பீங்க? காலிங் டைம் என்ன? இன்ட்ராக்டிங் டைம் என்ன? ரிப்போர்ட்டிங் டைம் என்ன? ரெவ்யூ டைம் என்ன? கோல்டன் அவர் டைரியை ஒழுங்கா பண்ணாலே, கோல்டன் அவர் டைரியை ஒழுங்கா பண்ணாலே கோடி சொன்னாரு. அதை சரியா பண்ணணும். முதல் 90 டேஸ் சைக்கிளுக்கும் அடுத்த 90 டேஸ் சைக்கிளுக்கும் ப்ராப்பரா பண்ணீங்கன்னா மாறும். ஓகே, இப்போ மூணாவது விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. உங்களை பணக்காரன் ஆக்குவது எது அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு டேட்டாவை நம்ம எடுக்கிறோம். ஒரு மேட்ச் பார்க்குறோம் அப்படின்னா அதுல நிறைய டேட்டா, அதெல்லாம் நம்பர்ஸ்லாம் ரன்னு, அந்த டேட்டாவால நமக்கு என்ன யூஸ்? ஒரு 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 ஹீரோட படம் இவ்வளவு கலெக்ஷன் ஏர்ன் பண்ணுது மூணாவது நாள், 33வது நாள், சரி, அதெல்லாம் நமக்கு என்ன யூஸ்? நம்ம டேட்டா நமக்கு தெரியுமா? நம்மளோட பிசினஸ் டேட்டா தெரியுமா? நம்மளோட இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியுமா? ஒரு விஷயம் இருக்கு, எப்போ ஒரு மனுஷன் ஜெயிக்கிறான் அப்படின்னா ஒரு சைக்காலஜி இருக்காம ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஹேபிட் ஃபார்மேஷன் சொல்றாங்க சைக்காலஜி. இப்ப மழை பெய்யுது, ஏதாவது கிளைமேட் மாறுது, காலைல கோல்டன் அவர் நம்மளால பண்ண முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? ஒரு கிளைமேட் சேஞ்ச் வந்து உங்களை வந்து மாத்துது. அதேதான் நம்ம கிடைக்கிற ஒரு டேட்டா, அது மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் நான் பண்ணுவேன் கோல்டன் அவர் முடிஞ்சா, அது மாதிரி நம்ம கிடைக்கிற ஒரு டேட்டா, பிசினஸ் டேட்டா நம்ம லைஃபை மாத்தும். நம்மளோட பிசினஸ் டேட்டா இருக்கா முதல்ல? டேட்டான்றது நம்பர்ஸ், நம்பர்ஸ்ல பேசுங்க. அடுத்தது ஹை குவாலிட்டி ரிசல்ட்னு ஒரு வேர்ட் இருக்கு. இந்த word call high quality result. நம்ம ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னா நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஹை குவாலிட்டியோட பண்ணணும். நம்ம குவாலிட்டியா பண்றோமா? மாஸ்டர் பிளாஸ்டர்னு ஒரு வேர்ட் இருக்கு. நம்ம வந்து ஒரு பிரசன்டேஷன் கொடுத்தா நம்மள மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. நம்ம ஒரு சேல்ஸ் பிச் பண்ணா நம்மள மாதிரி எதுவும் பண்ண முடியாது. நம்ம ஒரு அக்கௌண்டிங் ஹேண்டில் பண்ணா நம்மள மாதிரி யாரும் பண்ண முடியாது. அந்த மாதிரியா நீங்கள் எந்த துறையில 2025 பொறுத்த வரைக்கும் நீங்க எதுல வந்து ஒரு மோஸ்ட் வேல்யூபிள் பர்சனா மாற விரும்புறீங்க, ஹை குவாலிட்டி ரிசல்ட்டை கொடுக்க விரும்புறீங்க, ரைட் டவுன். இப்ப எதுக்காக நான் சொல்றேன்னா, நம்மளுடைய ஹேபிட் எல்லாமே அந்த ப்ரொடக்டிவிட்டியை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கும். நம்மளுடைய எது பண்ண, எனக்கு பணம் வேணும், இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும் அப்படின்னா இந்த 10,000 நோக்கி என்னோட செயல்கள் இருக்கும். அதான் ஒரு இலக்கு எழுதிட்டேன், என்னால முடியும், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஒரு குட்டி குட்டியான ஆக்ஷன் தான். அந்த ஆக்ஷன் உள்ள இருக்கிற டிசிப்ளின் தான் ஒரு மிகப்பெரிய சக்சஸே கொடுக்குது. மேக் your பெட்னு ஒரு புக் இருக்கு, மேக் your bed. இது நான் சொல்றது நான் ப்ரொடக்டிவிட்டிக்காக சொல்றேன். ஏன்னா நேரத்தை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு ஒரு நாள் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லா பணக்காரனுக்கும் ஒரு மூளை 24 மணி நேரம் தான். அது யாரா இருந்தாலும் சரி, ஜெப் பீசோஸா இருந்தாலும் சரி, எலான் மஸ்கா இருந்தாலும் சரி, மார்க் சக்கர்பர்கர், எல்லாருக்குமே சொல்றேன், 24 மணி நேரம் அவ்வளவுதான், ஒரு மூளை அவ்வளவுதான். அந்த மைண்ட்ல 24 ஹவர்ஸ் நீங்க என்ன பண்றீங்க? இன்னொன்னு சொல்றோம், இந்த காம்பவுண்ட் எஃபெக்ட். இந்த புக்கு படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. இந்த காம்பவுண்ட் எஃபெக்ட் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் தெரியும், நிறைய தெரியும் நமக்கு இல்லையா? அந்த டேரன் ஹார்டின்னு ஒருத்தரோட புக் இதுதான் காம்பவுண்ட் எஃபெக்ட். அதுல அவர் சொல்லுவாரு, கன்சிஸ்டன்சியா ஒரு விஷயத்த நம்ம பண்றோம், அந்த ஒரு சரியான நேரத்துல, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க போடுற ஒரு ஆக்ஷன் தான். கன்சிஸ்டன்சியா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு ஆக்ஷன் நீங்க போட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஒரு அவுட்கமா மாறும் அப்படிங்கிறது.
அடுத்தது எசென்ஷியலிசம்னு ஒரு புக் இருக்கு. எசென்ஷியலிசம் நல்லா இருக்குல்ல, கம்யூனிசம் மாதிரி எசென்ஷியலிசம். இந்த கிரேக் மெக்கோனோட புக் அது. நம்ம எப்படி ஒரு ஹேபிட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டே வரோம் அப்படின்னா அது நடக்கிற வரைக்கும் பண்ணும், அவ்வளவுதான். சரி, அதுல என்ன வந்து ஹேபிட்டை தடுக்குமா? இந்த எசென்ஷியலிசம் புக்ல என்ன போட்டிருக்குன்னா, எது உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ அதை நோட் பண்ணுங்க, அதுக்கு நோ சொல்லுங்க. நமக்கு நம்மள டிஸ்டர்ப் டைலூட் பண்றதுக்கு, டைவர்ட் பண்றதுக்கு, டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப எந்தெந்த விஷயங்கள் நம்மள டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுதோ அதை தூக்கிட்டாலே நம்ம ஜெயிச்சிட்டோம். அப்ப டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம ஒரு எசென்சியல் டாஸ்க் நம்ம பண்ணா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எசென்சியலிசம் புக்கு சொல்லுது. சரியா? அடுத்தது மைண்ட் செட்னு ஒரு புக் இருக்கு. மைண்ட் செட், கரோல் ட்வெக் அப்படின்றவரோட புக் இது, மைண்ட் செட், ரைட்? ஒரு growth mind set. Growth mind செட்டை எது கொண்டு போகணும்? Static mind set, growth mind set, right? எதையுமே ஒரு பாசிட்டிவா ஆப்டிமிசமா பார்த்து நம்மளோட மைண்டு பெருசா திங்க் பண்ணணும், சின்ன சின்ன விஷயத்தோட இருக்கக்கூடாது. எதுக்காக growth mind செட்டை நம்ம கொண்டு வரணுமா? அந்த புக்ல சொல்லுவாங்க, ஒரு லாங் டேர்ம் சக்சஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட மைண்ட் growth mind செட்டா இருக்கும். ஏன் அதை சொல்றேன்? நமக்கு நிறைய செட்பேக்ஸ் இருக்கு, அதை நினைச்சிட்டே போக முடியாது. நிறைய பேரை இழந்து வந்திருக்கோம், அதெல்லாம் நினைச்சிட்டே போக முடியாது. எதை எந்த இடத்துல சரியா பயன்படுத்தணுமோ, ஒரு ஃபவுண்டேஷன் வேணும்ல. நம்மளுடைய அதாவது பிலீவ், நம்மளுடைய அந்த எபிலிட்டி மேல நம்ம வைக்கிற நம்பிக்கை, நமக்கு என்ன எபிலிட்டி இருக்கு, அந்த எபிலிட்டி 100% ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போல நல்ல நல்ல பழக்கத்துக்கு கொண்டு வரணும், அவ்வளவுதான். இன்னொரு புக் ஒன்று சொல்லணும், இந்த 5 AM கிளப்னு ஒரு புக் இருக்கு, ராபின் சர்மா புக். ஒரு காமெடி என்னன்னா, அந்த 5 AM club புக்கை படிச்சுட்டு என்கிட்டலாம் அவர் சொல்ற ஸ்ட்ராட்டஜியும் நான் ஷேர் பண்ற ஸ்ட்ராட்டஜியும் ஆல்மோஸ்ட் சிமிலரா. நான் சொல்லுவேன், ஐயா இதெல்லாம் அந்த காலில் எந்திரிக்கணும்னு சொன்னதெல்லாம் வந்து ராபின் சர்மா எந்த ஒரு வெள்ளக்கார, ராபின் சர்மா வெள்ளக்கார ஆத்தர்ல சொல்றேன், ஒரு வெள்ளக்கார ஆத்தர் நெப்போலியன்கள் வந்து அந்த மாதிரியான மனிதர்கள் சொல்லி எழல, பிரம்ம முகூர்த்தம்ன்ற விஷயத்தை உலகத்துக்கு படைத்து காட்டியவர்கள் நாம. சரியா? தாத்தாவோட தாத்தா சொன்னது பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரின்னு சொன்னது. இதை எந்திரிக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு, அவ்வளவுதான். அந்த சிஸ்டம் என் குரு சொன்னாங்க, நான் சொன்னேன். இதெல்லாம் பல வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த புத்தகம் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, ரைட்? அந்த 5 AM club நல்ல புக், நீங்க படிக்கணும். அதுல வந்து ஒரு பர்சனல் குரோத்துக்கும் ப்ரொடக்டிவிட்டிக்கும் எப்படி வந்து இந்த மார்னிங் ஹேபிட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி ராபின் சர்மா சொல்லியிருப்பாரு. அவர் வந்து அவரோட பர்சனல் ஸ்டோரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கும். இந்த டைவர்ஸ் பத்தி எல்லாம் போட்டிருப்பாரு. எல்லா மனிதனுக்கும் ஏதோ ஒரு செட்பேக் இருக்கும்ல, அதனாலதான் அந்த புத்தகத்தை நான் சொல்றேன். The Monk Who Sold His Ferrari அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. தன் ஃபெராரியை விற்ற துறவின்னு ஒரு புக், அது படிங்க. அது மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி போயிட்டே இருக்கும், அழகா இருக்கும். மாதிரி ரசவாதி, அப்புறம் பாபிலோன்லாம் படிக்க, ரசவாதிலாம் ஒரு மாதிரி இருக்கும், போலோ கையால அப்படியே ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும். நல்ல புத்தகங்கள் படிப்போம். இந்த வருஷத்தை வந்து நம்ம வேற லெவல் ஆக்கும். அதாவது எதுக்கு நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, ஓகே, இப்ப 2-3 ஒரு புத்தகங்கள்ல இருந்து சில விஷயங்களை நான் மேற்கோள் காட்டுறேன். உங்களோட டைம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
எப்படி புத்தகங்களை அல்லது ஒரு ஆன்லைன் கோர்ஸை யூஸ் பண்ண நமக்கு தெரியாது. முதல்ல ரெண்டு விஷயம் தான் இருக்கு. புத்தகத்தை படிப்பதால் யாரும் வந்து நாலேஜ் வேணா கிடைச்சிரும். அந்த நாலேஜ், இந்த காமன் சென்ஸ், மெச்சூரிட்டி, சைக்காலஜி இதெல்லாமே கலந்து ஒரு புத்தகத்தை படிக்கும் போது கம்பல்சரியா நம்ம ரெண்டு விஷயத்த ஒண்ணு பண்ணணும். ஆக்ஷன் ஸ்டெப்ஸ், அதாவது முதல்ல நோட்ஸ் எடுத்துக்கணும். இப்ப நான் சொல்ற விஷயத்துல என்ன பண்ணணும், நீங்க முதல்ல நோட்ஸ் எடுத்துக்கணும். இப்போ கோல்டன் அவரா ஒரு விஷுவலைசேஷன் பண்ணணும்னு நான் சொல்றேன்னா நீங்க காட்சிப்படுத்தல் எழுதணும். எழுதிட்டு ஆக்ஷனல் ஸ்டெப் என்னன்னு எழுதணும். அதுதான் முக்கியம். காட்சிப்படுத்தல் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்களும் எழுதிட்டீங்கன்னா யார் காட்சிப்படுத்தல் செய்யறது? நம்மளோட இலக்கு ஒரு பெரிய கார் வாங்கணும், ஒரு BMW 5 series வாங்கணும்னு நினைச்சிட்டோம்னா இப்ப எழுதணும். BMW 5 series வாங்கணும்னு எழுதுனா என்ன வரப்போகுது? காட்சிப்படுத்தி பார்க்கலாம். அது வாங்குறதுக்கான ஆக்ஷனபிள் ஸ்டெப் என்ன, அதை எழுதணும்ல. எனக்கு 10 லட்சம் மாசம் வேணும், எனக்கு 35,000 வேணுமே, நீ 35,000 வர்றதுக்கு என்ன ஆக்ஷனபிள் ஸ்டெப் இருக்கு? அது மாதிரிதான் புத்தகத்தை படிக்கணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் படிக்கிற புத்தகம் நல்லா கவனிங்க. நீங்கள் படிக்கிற புத்தகம் 100% உங்களை இலக்குகளை, நீங்கள் ஒரு இலக்குகளை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. ஒரு மாசம் ஒரு 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும் ஒரு இலக்கா இருக்கலாம். அந்த இலக்கை நோக்கி நீங்கள் ஓடும் போது நீங்கள் படிக்கிற புத்தகத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு I love Osho books, right? எனக்கு வந்து 4 பேர் நான் சொல்லுவேன் எப்பயுமே. என்னுடைய காலத்துல வந்து MS Udayamoorthy நல்ல மனுஷன், அவரையுமே நம்ம தோக்கடிச்சோம். ரெண்டாவது ஐயா பாலகுமாரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love my Bala அப்படின்னு சொல்லுவேன். மூணாவது வந்து ஓஷோ, நாலாவது ஜேகே. இந்த ஓஷோ ஜேகே எல்லாம் ஒரு மாதிரி பிலாசபிக்கலா இருக்கும். ஜேகேவோட புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு ஒரு அதிகாலை 4 மணிக்கு ஒரு தீபாவளி படிச்சுட்டு அந்த நாள் ஃபுல்லா நான் ஒரே அப்படியே சோபாலே படுத்திருந்தேன். ஒரு மாதிரி யோசிச்சு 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 கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருந்தேன் நான். அந்த மாதிரி இருக்கும் ஜேகேவோட புத்தகங்கள்லாம். கன்ஃபியூஸ் ஆகாம ஐயோ மக்களே தப்பா புரிஞ்சுக்காதீங்க, ஒரு டீப் தாட்ஸ் வரும், அவ்வளவுதான். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ஜேகேவோட புக்ஸை வச்சுட்டு நீங்க வந்து இலக்குகளை துரத்த முடியாது. உங்களுடைய இலக்குகளை துரத்துவதற்கு என்ன புக் வேணும், என்ன ஸ்ட்ராட்டஜி புக் வேணுமோ, மோட்டிவேஷன்ல அல்லாம உங்களோட துறை சார்ந்த புத்தகங்களை படிக்கணும், அதுதான் முக்கியம். மூணாவது, ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் நீங்க ஒரு விஷயத்தை கத்துக்கிறீங்க ஒரு ஆன்லைன் கோர்ஸ்ல, ஒரு கோல்டன் ஹவர்ல, பிளஸ் ஒரு புக்ல அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஹேபிட் பில்ட் பண்ணப்பட்டிருக்கும், சரியா? ஒரு பழக்க வழக்கம் உருவாயிருக்கும். நான் அதிகாலை எந்திரிப்பேன் அப்படின்ற ஒரு பழக்க வழக்கம் உங்களை கோடீஸ்வரனா மாத்தும். அப்ப அந்த புத்தகத்துல என்ன இம்பாக்ட் பண்ணுது? திங்க் அண்ட் க்ரோஸ்ல ஒரு விஷயம் சொல்றாரு, மாஸ்டர் மைண்ட் ஸ்ட்ராட்டஜின்னு ஒண்ணு சொல்றாரு, ரைட்டா? எந்த 1937 சொல்றாரு, சுதந்திரமே கிடைக்கல. 1937 மாஸ்டர் மைண்ட் பத்தி பேசுறாரு. என்ன மனுஷன் பாருங்க. மாஸ்டர் மைண்ட்னா என்ன? உங்களை மாதிரி ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கான்செப்டை கிரியேட் பண்றது, அவங்க கூட சேர்ந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்றது.
பிரெயின் ஸ்டோமிங்க வேற மாதிரி சொல்றாரு மாஸ்டர் மைண்ட்ல. அப்ப ஒரு விஷயத்தை சொல்லும் போது நாம வந்து மாஸ்டர் மைண்ட் பண்ணணுமா இல்லையா? இல்ல மாஸ்டர் மைண்ட் பண்ணணும்ல, பண்ணலாம். அந்த புத்தகம் படிச்சதே அர்த்தம் இல்லையே. எத்தனை பேர் பண்ணிருக்கோம் நம்ம? அதனாலதான் சொல்றேன், புத்தகத்தை எப்படி படிக்கணும்? ஒரு புக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல படிக்கணும். 10 மணிக்கு பெட்டுக்கு போறேன்னா 9:40க்கு அந்த புத்தகத்தை படிப்பேன். இன்னையில இருந்து எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில ஆன் டைம், அவ்வளவுதான். ஒரு ஃபிளைட் எடுக்கிறோம், சில என்ன சொல்றேனே தெரியல, சில கம்பெனிலாம் வந்து ஏன்டா இது நடத்துறான்னு ஃபிளைட் சர்வீசஸ் தான் எப்பயுமே 2 மணி நேரம் லேட்டா வர்ற ஃபிளைட்ல ஃபிளைட் சர்வீசஸ்லாம் இருக்கு. இப்ப ஆன் டைம் நம்ம சூஸ் பண்றோம். ஐயோ இவன்ட்ட போவே கூடாதான்னு தோணும். எத்தனை டிரான்சிட் ஃபிளைட்டை மிஸ் பண்ணி எவ்வளவு தங்கி வாழ்க்கையே இவனுங்க ஏன்டா நடத்துறான்னு தோணும். லாஜிக் என்னன்னா, ஆன் டைம்ல நம்ம ஒரு புக்கை படிக்கிறோம், ஒரு கோர்ஸை எடுக்கிறோம், நைட்டு தூங்குறோம். தூங்குறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கணும், காலைல எந்திரிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கணும். அதுதான் ரொட்டீன். இடைப்பட்ட நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம், அதுதான் நம்மளோட சக்சஸ். ஒரு புக்கை படிக்கிறோம், ஆன்லைன் கோர்ஸ் எடுக்கிறோம், ஆக்ஷனபிள் ஸ்டெப் எழுதுறோம், ஒரு புக்கை எடுக்கிறோம். நம்மளோட கரண்ட் கோல் என்ன, அந்த கோலுக்கு சம்பந்தமான அந்த புக் இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது ஒரு ஹேபிட் பில்டிங் டெக்னிக் அதை கத்துத்தருதான்னு பார்க்கணும். அதை தான் லேர்ன் பண்ணணும். நீங்க ஒரு மைனஸை விடுற மாதிரி ஒரு புக் இருக்கணும். அந்த புக்கை படிக்கும் போதோ ஒரு கோர்ஸ் எடுக்கும் போதோ உங்களோட மைனஸ் மாறணும். உங்களுக்கு சேவிங் ஹேபிட்ஸ் வந்து, அதாவது சொல்றாங்க, இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்னு ஒரு புக் இருக்கு, சரியா? இதுதான் பேசிக் ஷேர் மார்க்கெட்ல. நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று எஃப்என்டோவோ என்ன ஒன்று பண்ணுவோம், ஆனா அந்த புக்கை படிச்சே இருக்க மாட்டோம். அந்த லெட்டர் டு ஷேர் ஹோல்டர்ஸ்னு ஒரு புக் இருக்கு. அது வந்து ஐயா வாரன் பஃபட். அதெல்லாம் படிக்கும் போது அவரும் ஒரு நாளைக்கு 750 பக்கம் படிக்கிறேன்னு சொல்றாரு. என்ன சொல்றதுனே தெரியல. நம்ம கத்துக்க ரெடியா இல்லை, நம்ம காசுக்கு தாங்க ரெடியா இருக்கும். காசு வேணும். கத்துக்காம காசு சம்பாரிச்சோம்னா நம்ம ஒரு நாள் அந்த காசு இருக்காது. அது பேர் ஃப்ளூக், அது பேர் வியாபாரம் அல்ல. திடீர்னு ஒரு பணம் வருதுன்னா அது பேர் ஃப்ளூக்கு, வியாபாரம் அல்ல. இப்ப எதற்காக இந்த புத்தகங்களா நான் சொல்றேன், இது எல்லாம் வாங்கணும்லாம் அவசியம் இல்லை மக்களே. அந்த நேரத்தோட முக்கியத்துவம், ஹேபிட்டோட முக்கியத்துவம், உங்களோட ரொட்டீன் சரியா இருந்தது அப்படின்னா எல்லாமே சரியா இருக்கும். இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டது, சரியா மக்களே? திரும்பவும் சொல்றேன், வீழ்த்த முடியாத எதிரி யாரும் கிடையாது, சொல்யூஷன் இல்லாத பிரச்சனை எதுவும் கிடையாது, தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் கிடையாது. சில நேரம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். எப்பயுமே எண்ட் ரிசல்ட் நம்மளுதான். ஒரு ஹீரோ ஒரு படம் பாருங்க, ஹீரோ எடுத்தோன்னே ஜெயிச்சிருவாரா? ஒரு 2.5 மணி நேரம் அவர் வந்து போராடுவார்ல, கடைசி அந்த 2 மணி நேரத்துக்கு 29 நிமிஷம் தான் ஜெயிப்பாரு ஹீரோ ஒரு படத்துல. மொதல் இதுல இருந்து ஜெயிச்ச சிலது ஜெயிச்சுட்டு போறாரு, டஃப் வரும் ஜெயிப்பாரு, டஃப் வரும் ஜெயிப்பாரு, டஃப் வரும் ஜெயிப்பாரு. ஆனா ஃபைனலா யார் ஜெயிப்பா? ஹீரோ தான் ஜெயிப்பாரு. நீங்களும் ஒரு ஹீரோ, நீ வர்ற டஃப்லாம் ஒரு படம் மாதிரி, அவ்வளவுதான். அதனால இதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. எதா இருந்தாலும் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும்.
எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். 2025 ஒரு அமேசிங் வருஷமா இருக்கணும். தங்க நேரத்தை சரியா பயன்படுத்துங்க, தங்க நேர டைரியை சரியா பயன்படுத்துங்க, பண மந்திரம் புத்தகங்களை சரியா பயன்படுத்துங்க, நேரத்தை சரியா பயன்படுத்துங்க, மனிதர்களை சரியா பயன்படுத்துங்க, உங்களோட எனர்ஜியை சரியா பயன்படுத்துங்க, மெயினா பணத்தை சரியா பயன்படுத்துங்க. இதெல்லாம் நீங்க சரிப்படுத்துனீங்கன்னா, ஒரு ரொட்டீன்ல பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். 2025 நம்மளோட வருஷம். இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்றேன். நன்றி உணர்வோட இருங்க. எந்த விஷயம் நடந்தாலும் நன்றி உணர்வோட இருங்க. எதுவுமே இல்லாத போது ஒரு அள்ளி அரவணைத்து எனக்கு வந்து ஒரு உயிர் பிச்சை கொடுத்து இந்த கண்டென்ட் எல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த என் குருவுக்கு நன்றி சொல்றேன் நான். அவங்க இல்லைன்னா இல்ல. அது மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு குருவோட இணைந்து பணியாற்றுங்க. 2025ல ஏதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போனீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மென்டாரையோ ஒரு கோச்சையோ குருவையோ ஹையர் பண்ணுங்க. அவங்க கூட சேர்ந்து பயணிங்க. நீங்க நினைச்சது எல்லாமே சக்சஸா நடக்கும். வேற என்ன உங்கள்கிட்ட சொல்றது? See on top.